தேசிய நல்லிணக்கத்தை மக்கள் தொடர்ந்து மதிக்க வேண்டும், பிரதமர் வலியுறுத்து. கோத்தாபாரு அரண்மனை முன் சட்டவிரோதமாக ஒன்று கூடிய பதிமூன்று பேர் கைது, கூர்மையான ஆயுதங்கள் பறிமுதல். அமெரிக்க பாதுகாப்பு அமைப்புகளுக்கு இணையாக பணியாற்றும் பி டி ஆர் எம் உள்துறை அமைச்சர் புகழாரம். ஜூஸ் காஃபி போலீசில் புகார், தாக்கப்பட்ட ஊழியருக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறை. உப்சியில் ஏழாவது நல்லார்கிணையின் மரபு கவிதை போட்டி பரிசளிப்பு விழா, மூத்த கவிஞர்கள் கௌரவிப்பு. நாட்டின் அமைதியையும் ஒற்றுமையையும் எளிதில் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என மக்களுக்கு பிரதமர் அறைகூவல் விடுத்துள்ளார். நாம் அடைந்த அமைதி, ஒற்றுமை, வளர்ச்சி இவையெல்லாம் சாதாரண விஷயங்கள் அல்ல. அவற்றை பாதுகாக்க நாம் அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்றார் அவர். புத்ராஜெயாவில் நடைபெற்ற பிரதமர் துறை ஊழியர்களுடன் சந்திப்பில் டத்தோஸ்ரீ அன்வார் அவ்வாறு கூறினார். மலேசியா பல இனங்கள், மதங்கள், மாநிலங்களை கொண்ட நாடாக இருந்தும் அற்புதமான அமைதியை அனுபவிக்கிறது. ஆனால் பல நாடுகள் இதே பன்முக சமூகத்துடன் இருந்தாலும் உள்நாட்டு குழப்பங்கள், இனவாதம், மதவாதம் போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றன. ஆகவே மலேசியர்களாகிய நாம் கொடுத்து வைத்தவர்கள் என குறிப்பிட்ட அன்வார், அந்த ஒற்றுமையை நாம் பாதுகாக்க வேண்டும். இது நாட்டின் அரசியல் நிலைத்தன்மைக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் அடிப்படை என்றார். மலேசிய காவல்துறை பி டி ஆர் எம் சர்வதேச அளவிலான பாதுகாப்பு மேலாண்மையில் அமெரிக்கா போன்ற முன்னணி நாடுகளுக்கு இணையாக செயல்படுவதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உட்பட உயர்நிலை விருந்தினர்களின் பாதுகாப்பை பி டி ஆர் எம் மிகுந்த திறமையுடன் கையாண்டது. அமெரிக்க ரகசிய சேவை உடனான ஒத்துழைப்பிலும் இறுதி பாதுகாப்பு முடிவுகள் முழுமையாக பி டி ஆர் எம் கையிலேயே இருந்ததெனவும் அவர் குறிப்பிட்டார். மாநாட்டிற்கு முன் பி டி ஆர் எம் தயாரித்த விரிவான பாதுகாப்பு திட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு வழித்தடங்கள் யாவும் அமெரிக்க பாதுகாப்பு அணியால் அங்கீகரிக்கப்பட்டது. இதுவே மலேசிய பாதுகாப்பு அமைப்பின் சர்வதேச தரத்தை காட்டுகின்றதென அவர் வலியுறுத்தி கூறினார்.
ஜூஸ் காஃபி தனது விற்பனை நிலையங்களில் ஒன்றில் ஒரு ஊழியருக்கும் சுற்றுலா பயணிக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து போலீசில் புகார் செய்துள்ளது. ஊழியரின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் அவரது தனி உரிமையை பாதுகாப்பதற்கும் திங்கட்கிழமை போலீஸ் புகார் செய்யப்பட்டதாக அந்த காஃபி விற்பனை நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த கசப்பான சம்பவத்தில் இருந்து மீள்வதற்காக சம்பந்தப்பட்ட ஊழியர் சம்பளத்துடன் விடுப்பில் இருப்பதோடு அவர் ஜூஸ் காஃபி குழுவில் தொடர்ந்து இருப்பதாகவும் அந்த வர்த்தக நிலையம் தெரிவித்துள்ளது. ஆக்ரோஷமான மற்றும் முரட்டுத்தனமான நடத்தையை பொறுத்துக் கொள்ள மாட்டோம். மேலும் எங்கள் கடைகளை சமூகத்திற்காக பாதுகாப்பாக வைத்திருக்க நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என ஜூஸ் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தனது ஊழியர்களின் நல்வாழ்வு ஒரு முதன்மையான முன்னுரிமையாக இருப்பதாக நிறுவனம் கூறியதுடன் சவாலான சூழ்நிலைகளை தொழில் நிபுணத்துவ முறை மற்றும் கனிவுடன் கையாள ஊழியர்களுக்கு உதவும் பயிற்சி மற்றும் ஆதரவு அமைப்புகளை வலுப்படுத்துவதற்கான அதன் உறுதிப்பாட்டையும் தெரிவித்துள்ளது. மேலும் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களின் அடையாளங்களை வெளிப்படுத்தும் சமூக ஊடக பதிவுகளை பகிர்வதையோ அல்லது பரப்புவதையோ தவிர்க்குமாறு ஜூஸ் காஃபி பொதுமக்களை வலியுறுத்தியது. இந்த வார தொடக்கத்தில் ஜூஸ் காஃபி கடையில் ஒரு சுற்றுலா பயணி ஒரு பரிஸ்தாவை நோக்கி கூச்சலிடுவதை காட்டும் ஒரு வீடியோ வைரலானது. சுற்றுலா பயணி கவுண்டருக்கு குறுக்கே ஒரு கோப்பை காஃபியை ஊழியர் மீது வீசுவதையும் அந்த வீடியோவில் காண முடிந்தது. தஞ்சோங் மாலிம் சுல்தான் இட்ரிஸ் கல்வியியல் பல்கலைக்கழக வளர்த்தமிழ் மன்றத்தின் நல்லார்க்கினியின் மரபு கவிதை போட்டியின் பரிசளிப்பு விழா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாக மண்டபத்தில் மிகவும் சிறப்பான முறையில் அண்மையில் நடைபெற்றது. மலேசிய திருநாட்டில் மரபு கவிதையானது மீண்டும் தழைக்க வேண்டும் என்ற நோக்குடன் இப்போட்டி ஏழாவது முறையாக நடத்தப்பட்டது. நாட்டில் தமிழ்மொழி செழித்திருக்க பெரும் பங்காற்றிய இறையருட்கவிஞர் சே சீனி நைனா முகமது அவர்களின் புனைப்பெயரான நல்லார்க்கிணையின் பெயரில் பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியர் முனைவர் மனோன்மணி தேவி அண்ணாமலை அவர்களின் பெரும் முயற்சியில் இப்போட்டி நடத்தப்படுகிறது என ஏற்பாட்டுக்குழு தலைவர் கீதரசன் சுந்தரேசன் தமதுரையின் போது குறிப்பிட்டார். நான்கு ஆண்டுகளுக்கு முன் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு வருகை புரிந்த மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் இந்த விழாவை தொடர்ந்து நடத்துவதற்கு ஒரு லட்சம் ரிங்கேட் நன்கொடை வழங்கியதற்காக அவருக்கு கீதரசன் சுந்தரேசன் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். கம்பனையும் பாரதியையும் இன்றும் கொண்டாடுகின்றோம் என்றால் அவர்களின் வரிகள் ஆழமானவை, அர்த்தம் நிறைந்தவை என்றும் இதுபோன்ற போட்டிகள் நடத்தப்பட்டு சமுதாயத்தில் சிந்தனை புரட்சி உருவாக வேண்டும் என்று தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் தனதுரையில் தெரிவித்தார். இந்த விழாவின் மற்றொரு சிறப்பம்சமாக நமது நாட்டில் மரபு கவிதை மேம்பாட்டிற்காக உழைத்த ஐந்து மூத்த கவிஞர்களான கருமுத்து சொக்கநாதன், கவிஞர் பங்சார் ஏ அண்ணாமலை, கவிஞர் அம்பிகாபதி மாணிக்கம், கவிஞர் அருள் ஆறுமுகம் கண்ணன், கவிஞர் எம் ஆர் தனசேகரன் ஆகியோர் மரபு கவிதை மேம்பாட்டுக்கு ஆற்றிய பங்களிப்புக்காக விருதளித்து கௌரவிக்கப்பட்டனர். மரபு கவிதை போட்டி மூன்று பிரிவாக நடத்தப்பட்டது. அதில் மாணவர் பிரிவு முதல்நிலை வெற்றியாளராக துர்காஷினி முருகனும், இளையோர் பிரிவில் சரண் சுக்லாம் ஆத்மலிங்கமும், பொது பிரிவில் கவிஞர் அமிர்தலட்சுமி பத்துமலையும் வாகை சூடினர். இவர்களுடன் மூன்று பிரிவிலும் பன்னிரண்டு பேர் ஊக்கத்தொகை பரிசையும் வென்றனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கிளாந்தான் மாநிலத்தின் குபாங்கிரியான் பகுதியில் உள்ள இஸ்தானா நகரி அரண்மனை முன் சட்டவிரோத கூட்டம் நடத்திய பதிமூன்று பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு பெண் உட்பட மூன்று ஓராங் அஸ்லி ஆண்களும் உள்ளடங்குவர். இவர்கள் நேற்று காலை சுமார் பதினொன்று நாற்பது மணியளவில் அரண்மனை முன் திரண்டதாக கூறப்படுகிறது. போலீசார் அவர்களை கைது செய்யும் போது சிலரிடம் இருந்து கிரீஸ், ஈட்டி, வாள் போன்ற கூர்மையான ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. அதோடு மரக்கோள்கள், மூங்கில் குச்சிகள், செம்பு தேநீர் பாத்திரம், செம்பு கோப்பைகள், பல நாணயங்கள் மற்றும் மஞ்சள் நிற துணி ஆகியவையும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இருபத்து ஆறு முதல் அறுபத்தி ஏழு வயதிற்குட்பட்ட அவர்கள் அனைவரும் வருகின்ற சனிக்கிழமை வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது தண்டனை சட்டம் மற்றும் சட்டவிரோத கூட்டத்தில் பங்கேற்ற குற்றச்சாட்டில் விசாரணை நடைபெற்று வருகிறது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.